இறைவனை அடைவதற்கு எளிமையான வழி. இறைவன் நமக்கு பல பொறுப்புகளை கொடுத்துருக்கார். அவரை அடையணும், அது உண்மை. ஆனால் கடமைகளை விட்டுட்டு அவரை அடையணும்னா தப்பு அது, இல்லைங்களா? கடமைகளை விட்டுட்டு அவர்கிட்ட போய் நம்ம சேரணும்னு நினைக்கக்கூடாது. நம்முடைய சம்சார கடல் முதல்ல நம்ம நீந்துற இடம். அதில் ரெண்டு ஷிப்பு நம்ம கூட வரும். ரிலேஷன்ஷிப்னு ஒரு ஷிப்பு வரும், ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒரு ஷிப்பு வரும். அதெல்லாம் பிடிச்சிட்டு தான் கடந்து போகணும் சம்சார கடலை. இது கடல். அடுத்து இறைவன் இருக்கிறது பெருங்கடல், டிவோஷன். அந்த ஓஷனில் அங்கே ஒரு ஷிப் இருக்குது, ஒர்ஷிப். அதுதான் நமக்கு கடவுளை காட்டும். பக்தி. பக்தியை தான் இறைவன் அடைவதற்கு ஒரு அருமையான மார்க்கம். பக்தியோடு இருந்தோம்னா இறைவன் நம்மளை தேடி வருவார். இதெல்லாம் உண்மை. இறைவன் நம்மளை தேடி வருவார், சத்தியம் அது. பாபா தான் நம்மளை கேப்சர் பண்ணுவார். நான் பாபா கோயிலுக்கு போனேன், நான் தான் பாபாவை கும்பிட்டேன், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்களாம் கும்பிடவே முடியாது. நீங்கள் நினச்சாலும் பாபா கோயிலுக்குள்ளே காலே வைக்க முடியாது. அவர் நினச்சா மட்டும்தான் காலை வைக்க முடியும். அதற்கு என்ன இருக்கணும் தெரியுங்களா? பக்தி இருக்கணும். உண்மையான பக்தி இருக்கணும். அது இருக்கணும். அந்த உண்மையான பக்தியில் என்ன? அடுத்து ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, ஆனால் உண்மையான பக்தி விளக்கம் கொடுங்கண்ணா அப்படின்னு இருக்காங்க. அதற்கு தான் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். இந்த எபிசோடோட கடைசி கொஸ்டின், கேள்விகளும் பதில்களும் நிகழ்ச்சி இந்த எபிசோடோட நிறைவு பண்ணுறோம். நீங்கள் வழக்கம் போல் கேள்விகளை அனுப்புங்க. அந்த கேள்விகள் நமக்கு அற்புதங்கள் நிகழ்ச்சியிலே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ஐந்தாவது கொஸ்டின், உண்மையான பக்தி விளக்கம். ஒரு அருமையான குட்டி கதை. இந்த கதையை சொன்ன உடனே உங்களுக்கு பதில் புரிஞ்சிடும். ஒரு பாடசாலை, குரு இருக்கார், சிஷ்யங்களாம் உட்காந்துருக்காங்க. ஒரு சிஷ்யன் இருந்துச்சான், குரு உண்மையான பக்தி யார்கிட்ட இருக்கு குரு, நான் அவரை பார்க்கணும். நான் குரு அப்படியா பார்க்கணுமா? பக்கத்து ஊருக்கு போ, அங்கே ஒரு விவசாயி இருப்பார். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவரை ஃபாலோ பண்ணு. உண்மையான பக்தி என்னங்கிறது உனக்கு புரியும். அப்படிப்பட்ட ஒரு நபரை சந்தித்தோங்கிற சந்தோஷம் உனக்கு வரும்.
அப்படின்னாரு. காலையில் குரு சொன்னாருன்னு சொல்லிட்டு காலையிலே குளிச்சுட்டு அந்த தம்பி கிளம்பிட்டார். நேராக அந்த ஊருக்கு போனார். அந்த விவசாயி வீட்டு பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டார். அந்த விவசாயி கரெக்டாக வெளியில் வந்தார். காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் வெளியில் வந்தார். அந்த ஏர் உழுவுறதுக்கு ஒரு கலப்பை இருக்கும் இல்லைங்களா, அதை தூக்கி வச்சார். இறைவா, இந்த நாளை அருமையாக ஆக்கி கொடு எனக்கு, நீ இருக்கக்கூட எனக்கு தெரியும், எனக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும், வரேன் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இப்போ இறைவன் நினச்சார். எத்தனை மணிக்கு? காலையில் 5 மணிக்கு நினச்சிட்டார். இப்போ ஃபாலோ பண்ணி போகிறாரு. அவர் பாட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கார் வயலில். ஒரு நிமிஷம் கூட அவர் இறைவனை பற்றி பேசவே இல்லை, ஒன்றுமே பண்ணல. போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. மாலையே வந்துருச்சு. மாலை வீட்டுக்கு வந்தார். அந்த கலப்பையை கீழே தூக்கி வச்சார். இறைவா ரொம்ப நன்றி இறைவா, இந்த நாளை சிறப்பாக பண்ணி கொடுத்த, என் கூடவே இருந்த நீ, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டார். சிஷியனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. ஒரு நாளைக்கு 2 தரம் தான் நினச்சார் இவர். இவர் போய் சிறந்த பக்தர்னு குரு சொல்கிறாரு. நம்ம குருட்ட போவோம். நம்ம நேராக குருட்ட போனார். என்ன தம்பி பார்த்தியா அவரை, அந்த உண்மையான பக்தரை பார்த்தியான்னு. என்ன குரு நீங்கள் காலையில் 5 மணிக்கு ஒரு வாட்டி நினச்சார், அப்புறம் மாலையில் 6 மணிக்கு ஒரு வாட்டி நினச்சார். இந்த 2 வாட்டி தான் இறைவன் நினச்சார். அவரை போய் உண்மையான பக்தருங்கிறீங்க, பயங்கரமான ஆழமான பக்தி உள்ளவர்னு சொல்கிறீங்க நீங்கள். அப்படியா, சரி, நாளைக்கு உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், அந்த வேலையை சிறப்பாக செய், உனக்கு இன்னொரு விஷயம் புரிய வைக்கிறேங்கிறார். காலையில் தம்பி குளிச்சுட்டு வந்துட்டார். காலையில் 5 மணிக்கே. குரு நான் வந்துட்டேன், என்ன வேலை சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஒரு கிண்ணம் நிறையா தண்ணி கொடுத்து கையில் கொடுத்துட்டாரு. இந்த கிண்ணத்தில் உள்ள தண்ணி கீழே சிந்தாமல் இந்த ஊரை சுற்றி வா அப்படின்னாரு. இது சிம்பிளான வேலை குரு, நான் சூப்பராக பண்ணிடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பி வந்து கவனம் சிதறாமல் அப்படியே கையில் அதை வச்சுக்கிட்டு நடந்து போயிட்டே இருக்கார், நடந்து போயிட்டே இருக்கார். அவர் நினச்ச மாதிரி அவ்வளோ ஈஸியாக இல்லை, அது பயங்கர கஷ்டமாக இருந்தது. பசி தாகம் எல்லாத்தையும் மறந்துட்டார். அப்படியே சுற்றி வந்தார். மாலை ஆயிடுச்சு. அங்கேருந்து வந்தார். ஒரு சொட்டு கூட சிந்தலை. குரு பாருங்கள், ஒரு சொட்டு கூட தண்ணி சிந்தலை, இந்தாங்க வச்சுட்டேன் அப்படின்னார். சரி, இன்றைக்கி இறைவனை நீ எத்தனை முறை நினச்ச அப்படின்னார். நினைக்கவே நேரம் இல்லை குரு, ஏன்னா அப்படி ஒரு வேலையை கொடுத்துட்டீங்க, டைட் ஒர்க்கு, எப்படி என்னால் நினைக்க முடியும் அப்படின்னார். <laughs> அதுதான், நீ உன் மேல் நம்பிக்கை வச்சா நடந்த. ஆனால் அந்த விவசாயி என்ன பண்ணார், காலைல கலப்பையை தூக்கி மேலே வைக்கும்போது நம்பிக்கை இறைவன்ட்டு இந்த நாள் சிறப்பாக இருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொழிலுக்கு போனார். திருப்பி வரும்போதும் வந்து நன்றி சொன்னார் இறைவனுக்கு. நீ ரெண்டையுமே செய்யலை, நீ இறைவன் நினைக்கவே இல்லை, உங்ககிட்ட பக்தி இருக்குது, ஆனால் ஆழமான பக்தி இல்லை. இறைவனை நினைக்கணும் நினைக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கே தவிர ஆனால் நீ நினைக்கிறதே இல்லை. ஆனால் அங்கே அந்த விவசாயி ஆழமான பக்தி, நம்பிக்கையுடன் கூடிய பக்தி.
என் இறைவன்கிட்ட சொல்லிட்டேன் இந்த நாள் சிறப்பாக இருக்கும். அதோட இறைவனை மறந்துட்டார். அப்புறம் தொழிலில் தான். அதன் பிறகு வந்தார், இறைவன் பிரமாதமாக முடிச்சு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இறைவனுக்கு ஒரு நன்றி சொன்னார். அதனால தான் பாபா நமக்கு இந்த கதையை எதுக்கு உணர்த்திருக்காருன்னா, ஆழமான நம்பிக்கையுடன் கூடிய பக்தி தான் ஜெயிக்கும்னு சொல்கிறார். அதுதான் உண்மையான பக்திங்கிறார். அதைத்தான் நம்ம எல்லா எபிசோட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பாபாவை நம்புங்கள், நம்புங்கள், நம்புங்கள்னு சொல்கிறோம். ஆழமான பக்தி, நம்பிக்கையுடன் கூடிய பக்தி, அதுதான் உண்மையான பக்தி. பாபா எனக்கு செய்வார் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதை மறந்துடணும். பாபா நமக்கு அதை செஞ்சு கொடுப்பார். அதை பற்றி கவலையப்படக்கூடாது. எதுக்கு அதை பற்றி கவலை பண்ணணும்? நம்ம அவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டோம்ல, அவர் நம்மளை பார்த்துப்பார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.